அனைவருக்கும் வணக்கம். ஆயில்ய நட்சத்திர பெண்ணை திருமணம் செய்யலாமா? ஆண்களுக்கு ஆயில்ய நட்சத்திரத்தால் தோஷம் உண்டா என்பதை பார்க்கலாம். ஆயில்ய நட்சத்திரம் ஆண்களுக்கு எந்த விதமான தோஷத்தையும் ஏற்படுத்தாது, பெண்களுக்கு மட்டும்தான் தோஷத்தை ஏற்படுத்தும். அதுவும் மாமியாருக்கு ஆகாத நட்சத்திரம். அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள் எந்த லக்கணமாக இருந்தாலும் அவர்களுக்கு அவருடைய ஜாதகத்தில் 10ஆம் இடத்தில் புத பகவான் அமர்ந்து 10ல் புதன் இருந்தால் மட்டும்தான். அதே மாதிரி அவர் ஆட்சி உச்சம் பெறாத நிலையில் பாவ கிரகங்களான ராகு, கேது, சனி, சூரியன், செவ்வாய், தேய்பிரைச்சந்திரன் போன்ற கிரகங்கள் சேர்ந்து இருந்தால் மட்டும்தான் மாமியாருக்கு ஆகாது. இந்த மாதிரி இருந்தால் மாமியார் இல்லாத வீட்டில் கல்யாணம் பண்ணிட்டு போகலாம். அந்த பெண்கள் எந்த விதமான பிரச்சனையுமே கிடையாது. இந்த மாதிரி பிரச்சனை இல்லாத ஆயில் நட்சத்திரக்கார பெண்ணுடைய ஜாதகத்தில் எந்த விதமான தோஷமும் கிடையாது. தாராளமாக நீங்கள் பொருந்துகிற நட்சத்திரம், உங்களுக்கு பொருந்தக்கூடிய நட்சத்திரக்கார ஆண்களை தாராளமாக திருமணம் செய்து கொள்ளலாம். இதனால் மாமியாருக்கு எந்த தோஷமும் ஏற்படாது என்பதை உறுதிபட சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.